வணக்கம் சுமதி சமையல். வருஷம் ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாத ஒரு சூப்பரான ஊறுகாய் செஞ்சுருக்கோம். சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் எதோட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். அது எப்படி செஞ்சுருக்கோம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இது மாதிரி சின்ன சின்ன துண்டாக வெட்டி வெட்டிக்கலாம்ப்பா. இந்த இந்த கொட்டையோடு அப்படியே வெட்டி போட்டால் தான் ஊறுகாய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கொட்டையை எடுத்துடலாம். இந்த இந்த பாகம்லாம் அப்படியே இருக்கும். இதில் உள்ள நாரை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம அப்படியே போட்டுக்க வேண்டியதுதான். அப்போ தான் ஊறுகாய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாங்காயை கழுவி நல்லா ஊற வச்சுக்கலாம்ப்பா. உப்பு போட்டு ஊற வச்சுக்கலாம். ஒரு நைட்டு ஃபுல்லும் மாங்காய் ஊறணும் உப்பு தண்ணியிலேயே. நல்லா ஒரு ரெண்டு பிடிச்ச உப்பு போட்டுக்கலாம். அப்படியே ஒரு நைட்டு ஃபுல்லும் ஊற வச்சுக்கலாம். இதை
மாங்காய் கட் பண்ணி வச்சோம்ப்பா. மாங்காய் கட் பண்ணி வச்சு ஒரே ஒரு நாள் காய வைக்கலான்ட்டு எடுக்கிற சமயத்தில் மழை வந்துருச்சு. அதனால் ஒரு நாள் காய வச்சேன், அதை காட்ட முடியல உங்கள்கிட்ட. இப்போ திருப்பி இதை காய வைக்கிறோம். காய வச்சுட்டு தாளிச்சிக்கலாம்.
மாங்காய் வத்தல் நல்லா காய வச்சு எடுத்தாச்சு. வத்தல் ஆயிடுச்சு. இப்போ இதை ஊறுகாய் போட்டுக்கலாம். இந்த ஊறுகாய்க்கு ஸ்டவ்வில் பாத்திரம் வச்சுட்டேன். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் தண்ணி நல்லா கொதிய வச்சுக்கலாம். ஏன்னா மாங்காய் வத்தல் ரொம்ப நாள் காஞ்சதில்லை, ஒரு மாதிரி அழுக்காக இருக்கும். அதனால் நல்லா தண்ணியில் கொஞ்சம் நேரம் தண்ணி கொதிய வச்சு ஊற வச்சோம்னா அந்த அழுக்கெல்லாம் வந்துடும். மாங்காவும் நல்லா ஊறிக்கும். அதனால் தண்ணி கொதிய வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிஞ்சிருச்சு. இந்த மாங்காய் வத்தலில் போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருப்போம். ஊறிச்சுன்னா வத்தல் நல்லா ஊறிக்கும். ஊறுகாய் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இது மாதிரி ஊற வச்சுக்கோங்க. தனியாக ஒரு பாத்திரத்தை எடுத்து இது மாதிரி தண்ணி கொதிய வச்சு ஊற்றிக்கோங்க. அதுலேயே ஒன்றா போட்டு வேகலாம் வைக்க வேண்டாம். இது மாதிரி ஒரு பத்து நிமிஷம் ஊறினாவே போதும். இது நல்லா ஊறட்டும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருப்போம். மாங்காய் வத்தல் ஊறிக்கிட்டு இருக்க டைமில் இப்போ நம்ம ஸ்டவ்வில் ஒரு வேறு ஒரு பாத்திரம் வச்சு ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிறோம். வெந்தயம் போட்டு அதை வறுத்துக்கலாம். அதோட கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதையும் போட்டு ஒன்றா போட்டு வறுத்துக்கலாம்.
இது மாதிரி கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிக்கட்டும். வரச்சட்டியில் இது மாதிரி போட்டு வ பொரித்து எடுத்துக்கலாம். இதை ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்குவோம். வெந்நீரில் ஊறோடும் ஊறிடுச்சு பாருங்கள். ஒரு முக்கால் வாசி பதம் இருக்கும். நல்லா கொல கொலன்னெலாம் ஊறாது. வத்தல்னாவே கொஞ்சம் இது மாதிரி தான் இருக்கும். நம்ம இதை வடித்து எடுத்துக்குவோம். தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். இப்போ வறுத்து வச்ச ஜாமானை இடிகளில் போட்டு நல்லா இடிச்சுக்கலாம். நைஸாக நல்லா நைஸாக இடித்து வச்சுட்டேன். இப்போ ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு நூறு நல்லெண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம இடித்து வச்சுருக்கோம்ல கடுகும் வெந்தயமும், அதுவும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம ஊற வச்சுருக்கோம்ல வெந்நீரில், அந்த மாங்காய் போட்டுக்கலாம். மாங்காய் போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு இப்போ மிளகாத்தூள் அவங்கவுங்க தேவைக்கேற்ப காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள் போடுறேன். ஒரு ரெண்டரை ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவு போட்டுக்கோங்க. காரம் நிறைய காரமாக இருந்தால் தான் அந்த வத்தல் ஊறுகாய் நல்லாயிருக்கும். நான் ஒரு ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நம்ம உப்பு போட்டு தானங்களே வேக வச்சோம், சாரி காய வச்சோம். இப்போ லைட்டாக உப்பு போட்டுக்கிட்டால் போதும். நல்லா ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். எண்ணெயிலேயே நீங்கள் மிளகாத்தூள் போட்டிங்கன்னா கருகுன மாதிரி ஆகிடும். அதனால தான் இந்த மாங்காவை கொட்டிட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போடுங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சம் சிம்லேயே வச்சு இந்த தண்ணி நம்ம இப்போ தண்ணி விட்டு ஊற வச்சுருந்தோம்ல, அதெல்லாம் தண்ணியெல்லாம் கொஞ்சம் சுண்டுட்டோம். கொஞ்சம் சிம்லேயே வச்சு கொஞ்சம் நேரம் வேக விடுவோம். நல்லா வெந்ததுக்கப்புறம் மாங்காய் வத்தல் ஊறுகாய் ரெடி ஆகிடும். கொஞ்ச நேரம் சிம்லேயே இருக்கட்டும்.
அவ்வளோதான், ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடுச்சு பாருங்கள்.
மாங்காய் வத்தல் ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. ஈரப்பதம் இல்லாமல் இதை வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் வெளியிலே வச்சுருந்தாலும் கெடாது. ஒரு நல்லா ஒரு கண்ணாடி பாட்டிலில் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா மண் பானை சட்டி அது மாதிரி இருக்கும்ல சின்னதாக, அதுங்கள எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ நாள் ஆனாலும் கெடவே கெடாது, ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு சுமதி சமையலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.